பிரான்சில் உள்ள குடும்ப நல கொடுப்பனவு அமைப்பில் ஒரு முக்கியமான சீர்திருத்தத்தை கொண்டு வர புதிய சட்டமூலம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வேலை செய்யும் குடும்பங்களுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் சமூக நல உதவிகள் மீதான சார்பு நிலையை குறைப்பதன் மூலமும் இந்த திட்டம் குடும்ப மதிப்பை நிலைநிறுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒத்து பிரான்சின் பிராந்திய ஆணையாளர் டேனியல் பாஸ்கல் முன்வைத்த இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சீர்திருத்தங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி வழங்கவும் அவர்களின் வருமானத்தின் அடிப்படையில் அதனை வழங்கவும் இலக்கு நிர்ணயித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட யோசனைகளுக்கு அமைய குடும்பங்களுக்கான உதவிகளில் சில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் விரைவில் வரவுள்ளன. குடும்ப கொடுப்பனவுகள் மற்றும் குடும்ப துணை சலுகை ஆகியவை இப்போது குழந்தைக்கு பதினெட்டு வயதாகும் வரை மட்டுமே செலுத்தப்படும். தற்போதுள்ள இருபது அல்லது இருபத்தோரு வயது வரம்பு நீக்கப்படும். மேலும் குழந்தை பராமரிப்பு கொடுப்பனவு உட்பட முக்கிய குடும்ப சலுகைகளை பெற பிரான்சில் இரண்டு ஆண்டுகள் சட்டப்பூர்வமாக வசித்திருக்க வேண்டியது கட்டாயமாகும். மூன்றாவது பிள்ளைகளுக்கு குடும்ப கொடுப்பனவுகளை நீக்குவது குறித்து இந்த சட்டம் மூலம் பரிசீலிக்கும். முதல் மூன்று பிள்ளைகளுக்கு மட்டுமே முழு குடும்ப உதவி கிடைக்கும். தற்போதுள்ள வரிச் சலுகைகளின் ஒட்டுமொத்த வரம்பு பத்தாயிரம் யூரோவாக உள்ளது. பிள்ளைகளின் செலவை ஈடு செய்ய இந்த வரம்பை மறுமதிப்பீடு செய்ய சட்டமூலம் யோசனை முன்வைத்துள்ளது. இந்த சட்டமூலம் தற்போது செனட்டில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகு அது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட உள்ளது.